பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே காலை வணக்கத்தையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தருடைய கிருபை நம் அனைவரோடு கூட இருப்பதாக. இந்த நாளின் காலை வேளையிலும் கர்த்தர் நமக்கு தருகிற வேத வார்த்தை யோபுவின் புஸ்தகம் 42வது அதிகாரம் 2வது வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது. தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி வேதம் நமக்கு கூறுகிறது. ஆம், எனக்கு அருமையானவர்களே, இந்த காலை வேளையிலும் நான் உங்களோடு கூட விதமாய் பேச விரும்புகிறேன். தேவரீர் செய்ய நினைத்தது தடைபடாது. ஆண்டவராகிய கர்த்தர் ஒருவருடைய வாழ்க்கையிலே எதை செய்ய விரும்புகிறாரோ அதை அவர் செய்து முடிக்கிறவராயிருக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவனுடைய ஜனமே, ஒரு பொழுதும் தேவனுடைய திட்டத்தை, ஒரு பொழுதும் தேவனுடைய சோதரம் அவருடைய சித்தத்தை நம்மால் மாற்றிக்கொள்ளவே முடியாது. எதையெல்லாம் கர்த்தர் நமக்கு செய்ய வேண்டும் என்று நினைக்கிறாரோ, நம்முடைய வாழ்க்கையில எவைகளெல்லாம் நடப்பிக்க வேண்டும் என்று நினைக்கிறாரோ அவர் அவைகளை சரியாய் செய்து முடிக்கிறார். ஒருவேளை சூழ்நிலைகள் மாறி நிற்கலாம், சூழ்நிலைகள் எதிராய் நிற்கலாம், அல்லாவிட்டால் சூழ்நிலைகளின் நிலைகள் அதற்கு ஏற்றதாய் இல்லாமல் கூட இருக்கலாம். ஆனால் தேவன் அதை செய்து முடிக்கிறார் என்பதை ஒரு பொழுதும் நாம் மறந்து போக முடியாது, மறுத்து போக முடியாது. இதற்கு ஒரு உதாரணத்தை நாம் எடுத்துக்கொள்வோம் என்று சொன்னால் யோசேப்பினுடைய வாழ்க்கையை நம்மால் எடுத்துக்கொள்ள முடியும். காரணம் என்ன? யோசேப்புக்கு அவனுடைய சகோதரர்கள் வைத்த பெயர் சொப்பனக்காரன். காரணம், அவன் கண்ட இரண்டு விதமான சொப்பனங்கள். இந்த சொப்பனங்கள் அவனுடைய வாழ்க்கையில என்ன சொன்னது? அவன் ஒரு உயர்ந்த ஸ்தானத்திலே இருப்பான், அவனுடைய தாய் தகப்பன்மாரும் அவனுடைய சகோதரரும் அவனை வணங்குகிற நிலை அளவிற்கு அவனுடைய நிலையை கர்த்தர் உயர்த்தி வைப்பார் என்பதுதான் அந்த சொப்பனம். இப்பொழுது அவனுடைய சகோதரர்கள் இந்த சொப்பனத்தின் நிமித்தமாய் அவனை பகைத்தார்கள். இவன் எப்படி இந்த சொப்பனத்தின் நிமித்தமாய் நம்மை ஆளலாம், இவன் எப்படி நம்மை ஆளுகிற அளவிற்கு உயரலாம் என்பதாய் அவனை பகைத்தார்கள். ஆனால் தேவ திட்டம் அவன் ஆளுகிறவனாய் வர வேண்டும். எனவே கர்த்தர் அவனை வேறொரு பாதையிலே நடத்த ஆரம்பித்தார். இந்த சகோதரர்கள் இவன் மேல் பொறாமை கொண்டு இவனை எகிப்திற்கு அடிமையாய் விற்றுவிட்டார்கள். காரணம், அடிமையாய் விற்கப்பட்ட ஒருவர் ஆளுகிறவனாய் மாற முடியாது. அடிமை அடிமையே. ஆனால் தேவனுடைய திட்டம் வேறு மாதிரியாய் இருந்தது. கர்த்தர் அவனை ஆளுகிறவனாக தான் பார்த்தார். கர்த்தர் அவனை ஆளுகிறவனாக தான் வைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார். எனவே அடிமையாய் விற்கப்பட்ட போத்திப்பாருடைய வீட்டிலே முதன்மையானவனாய் இருந்த பொழுதும் சில நேரங்களிலே சோதரம் நாமும் கடந்து வருகிற பாதைகள் அப்படிதான் இருந்து கொண்டிருக்கிறது. பொய் சாட்சி சாட்டப்படுகிறான், பொய் குற்றச்சாட்டு சாட்டப்பட்டு இதோ ராஜாவினுடைய கட்டளையினாலே மரண தண்டனை விதிக்கப்பட்டவுடைய சிறைசாலையிலே வைக்கப்படுகிறான். இவனுடைய நாட்களை இவனே எண்ணிக்கொண்டிருக்கிற அளவிற்கு இவனுடைய நிலைமை மோசமாய் மாறினது. பாருங்கள், இவனை உயர்த்த வேண்டும் என்பதற்காக தான் கர்த்தர் அங்கே கொண்டு வைத்திருந்தார். இப்பொழுது ராஜா சொப்பனம் காண்கிறான். அந்த சொப்பனத்தை யாராலும் விடுவிக்க முடியவில்லை. அதற்கு முன்பதாய் சோதரம் இரண்டு பேர் இவனோடு கூட சிறையில் இருந்த இரண்டு பேர் சொப்பனம் காண்கிறார்கள். அந்த சொப்பனத்தின்படியே ஒருவனுக்கு நடந்தது. அப்படி நல்ல அர்த்தத்தை சொன்னவனிடத்தில் நீ ராஜ சமூகத்தில் நிற்கிற பொழுது என்னை நினைத்துக்கொள் என்று சொன்னதை அவன் மறந்து போனவன் இப்பொழுது ராஜா சொப்பனம் கண்ட பொழுது அந்த ஞாபகம் வருகிறது. யோசேப்பை குறித்து சொல்லுகிறான். யோசேப்பு ராஜாவின் சொப்பனத்திற்கு விடையும் சொல்லுகிறான். இப்பொழுது சொல்லிவிட்டு யோசேப்பு சொல்லுகிறான், இதற்கு ஞானமுள்ள ஒருவனை நீர் இந்த பஞ்ச காலத்திலிருந்து விடுதலையாக்கிக் கொள்ளும்படியாய் தப்பித்துக் கொள்ளும்படியாய் நியமித்துக் கொள்ளும் என்று சொன்ன பொழுது ராஜா சொல்லுகிறான், தேவனுடைய ஆவியை பெற்ற ஞானமுள்ள இவனைப் போல வேறு யார் என்று சொல்லிவிட்டு அவனை ராஜ்யத்தின் ஆளுநராய் நியமித்தான். பாருங்கள், பஞ்சம் வந்தது. யோசேப்பின் சகோதரர்கள் யோசேப்பு எப்படி சொப்பனம் கண்டானோ, தேவன் எப்படி அவனை உயர்த்த வேண்டும் என்று நினைத்தாரோ அப்படியே அவன் ஆட்சி செய்கிறவனாயிருந்தான். அவனுடைய சகோதரர்கள் அவனை தாழ குனிந்து வணங்கினார்கள். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ திருச்சபையே, ஒரு நாளும் கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே வைத்திருக்கிற திட்டத்தை அவர் விட்டு விடவே மாட்டார். மாறாய் அதை செய்வதற்கு உங்களை நடத்திப்பார். அந்த நம்பிக்கையோடு கூட தேவ சமூகத்திலே நம் கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, நல்ல வேளைக்காய் நன்றி. ஆம் ஆண்டவர், எங்களுடைய வாழ்க்கையில வைத்திருக்கிற திட்டத்தை ஒரு பொழுதும் நீர் மாற்ற மாட்டீர். நீர் செய்ய நினைத்தது ஒரு நாளும் தடைபடாது என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறபடியினாலே தகப்பன் தம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே எதை செய்ய விரும்புகிறீரோ அதை என் ஆண்டவர் செய்தருளும். நன்மைக்கு எதுவான காரியங்கள் இந்த நாளில் நடக்கட்டும். உமக்கு நன்றி. கிருபையாய் கர்த்தர் நடத்தும், பொறுப்பெடுத்துக் கொள்ளும், வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.